அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் pournami வருவது வழக்கம்தாங்க. ஆனால் ஒவ்வொரு pournamiயும் ஒரு குறிப்பிட்ட தனி சிறப்புகள் இருக்குது. நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், கணவன் தீர்க்காயுளுடன் இருக்க வேண்டும் என விரதம் தொடங்க நினைக்கும் பெண்கள் காலையில குளித்த பின் இறைவனை தீபம் ஏற்றி வழிபட்டு திருமணமான பெண்கள் மஞ்சள் சரடு மாற்ற வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் மஞ்சள் கயிறை நோன்பு கயிறாக கட்டிக்கொள்ளலாங்க. மேலும் பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த pournami நாட்களில் இந்த பரிகாரத்தை மறக்காம செஞ்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து காணப்படும். தொடர்ந்து இந்த பதிவில் அதை பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம pournami வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. பழங்காலத்துல இருந்தே pournami வழிபாடு என்பது மிகவும் விமரிசையான நாளாக இருக்குதுங்க. நம் முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு நன்மையையும் நமக்கு வருகின்ற தீமைகளிடமிருந்து பாதுகாப்பதற்கான சக்தியாக இருக்குது. அப்படி வழிபடும் நாட்கள்ல ஒன்றுதான் pournami. நாம் இந்த பதிவுல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, pournami அன்று நாம என்ன செய்ய வேண்டும் மற்றும் அதனால கிடைக்கக்கூடிய பலன்லாம் என்ன என்ன அப்படின்னு தொடர்ந்து இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோங்க. முதல்ல pournamiனா என்ன? ஆகாயத்துல முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்துடன் இருக்கும் சந்திர பகவானை தரிசிப்பது pournami ஆகுங்க. இந்த pournami நாட்கள்ல எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் காலையில இருந்து நோம்பிருந்து pournami பூஜையை முடித்து விட்டு பின்பு தான் சாப்பிட வேண்டுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு 15 நாட்கள் கழித்து pournami தினமானது வருதுங்க. இந்த நாளில் பல பூஜைகள் செய்யப்படுது. இந்த பூஜையின் மூலமாக மக்கள் அனைவரும் பலவிதமான நன்மைகளை பெறுறாங்க. இந்த pournamiயோட பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகி சந்தோஷமாக இருப்பதற்கு pournami தினத்தன்று தேவி மற்றும் அம்மனை வழிபடுவது நல்லதுங்க. மேலும் pournami பூஜையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. pournami அன்று என்ன செய்யலாம்? புதிய வீடு, மனை ஆகியவற்றை பெற நினைப்பவங்க இந்த நன்னாளில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செய்வது நல்லதுங்க. மேலும் மாங்கல்ய பாக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை பெறுவதற்கு பெண்கள் இல்லத்துல விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் வைத்து இறைவனின் மந்திரங்களை 108 முறை சொல்லி வழிபடலாங்க. இப்படி நீங்க pournami அன்று செஞ்சு வந்தா கண்டிப்பாக பெண்களின் மாங்கல்ய பாக்கியம் அதிகரித்து காணப்படுங்க.
அது மட்டும் அல்லாம pournami அன்று பெண்கள் விரத முறையை மேற்கொள்வது மிகவும் சிறப்பான ஒன்றுங்க. இந்த நாட்கள்ல தங்களது குலதெய்வத்தை வழிபட்டால் நீங்கள் மட்டுமின்றி உங்களது வருங்கால சந்ததிகளின் வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாகவே இருக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் குலதெய்வத்தின் படத்தை வைத்து மாலை அணிந்து விளக்கேற்றி பிரசாதம் படைத்து வழிபடலாங்க. சரி, pournamiயோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது தமிழ் மாதத்துல சித்திரை முதல் பங்குனி வரை உள்ள அனைத்து மாதங்களிலும் pournami நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. மேலும் சகல சௌபாக்கியங்களும் வீட்டில் கிடைக்குங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் கூட வழிபாடு செய்யலாம். எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து மீண்டு வருவதற்கு pournami நில ஒளியில அமர்ந்து சாப்பிடுவது நல்ல தீர்வாக அமையுங்க. தமிழ் புத்தாண்டான முதல் மாதத்துல வரும் சித்ரா pournami மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுது. சித்திரகுப்தனை வழிபடும் நாள் சித்ரா pournami அன்று அம்மனை வழிபடுவதன் மூலமாக திருமண தடை, குழந்தை பிறப்பதில் தாமதம் நீங்கி விரைவாக யோகத்தை நீங்க பெற முடியும். சித்திரை நட்சத்திரத்துல சித்ரா pournami வருவதும் மிகவும் சிறப்பானதுதான். மேலும் pournami என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல நல்ல அதிர்வலைகளும் ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்தியில இருந்து நம்மை காக்குங்க. அம்மன் கோவிலுக்கு சென்று pournami நன்னாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். அதே போல வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபடுவதும் வீடுமனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை கொடுக்க வல்லது. ஒவ்வொரு pournamiயிலும் மாலையில சந்திரன் தோன்றும் வேளையில வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அம்பாளை ஆராதிப்பது விசேஷமானதுங்க. தம்பதியிடையே ஒற்றுமை மேலோங்கவும் செய்யுங்க. முக்கியமாக pournami நாளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நன்னாளில் குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்குங்க. உங்களுடைய சந்ததியினரும் சிறப்பாக வாழ்வாங்க. குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் என்றிருந்தால் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு நீங்க செய்து வரலாம். குலசாமி படத்துக்கு மாலையிட்டு அல்லது பூக்களால் அலங்கரித்து குலசாமியாக்கி சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலான குலதெய்வத்துக்கு படையலிடும் உணவை நைவேத்தியமாக செய்து நீங்க வேட்டிக் கொள்ளலாங்க. மேலும் pournami மட்டுமின்றி சித்திரை முதல் கொண்டு 12 மாதங்களிலும் வரும் pournami திருநாளில் விரதம் இருந்து சிவனாரை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. அமாவாசை மற்றும் pournami என்பது ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அறிவியல்லையும் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த இரு நாட்களிலும் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமான ஒன்றுங்க. இந்து மதத்துல ஒவ்வொரு மாத pournamiக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குதுங்க. மாத pournamiகளின் முக்கியத்துவம் என்ன என்பதை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
சித்திரை மாதம் தமிழாண்டின் முதல் மாதமான சித்திரையில் வரும் pournami சித்ரா pournami என அழைக்கப்படுது. மனிதராக பிறந்த அனைவரின் செயல்களையும் சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்துக் கொள்வார் என்பது நம்பிக்கைங்க. சித்திரை மாதம் வரும் pournami சித்திரகுப்தனை வணங்கும் நாளாகவும் கருதப்படுது. மதுரையில மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்படும் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் சித்ரா pournami அன்று சித்திரகுப்தனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவாங்க. மேலும் சித்ரா pournami அன்று அம்பாள் வழிபாடு செய்வதால் திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா pournami வந்தால் மிகவும் விசேஷமானதுங்க. அடுத்து வைகாசி மாதம் அரக்கன் சூரனை அடக்க முருகன் அவதரித்த நாளாக கருதப்படுது. தீமைகள் அழியும் நன்மை நிலைக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் தினம்தான் இந்த pournami தினம். திருச்செந்தூரின் அருகே இருக்கும் உவரி என்ற தலத்தில் வைகாசி மாதம் வரும் pournami மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. முருகன் கோவில்களிலும் வைகாசி விசாகம் என்று வைகாசி மாத pournami கொண்டாடப்படுதுங்க. அடுத்து ஆனி மாதம். ஆனி மாத pournami அன்று மா, பலா, வாழை உட்பட கனிகளை படைத்து இறைவனுக்கு வணங்குவது சிறப்பான ஒன்று. ஆனி pournami திருவையாற்றில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். அடுத்து ஆடி மாத pournami. ஆடி மாத pournami காக்கும் கடவுள் கலிவரதனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. காஞ்சிபுரத்துல மிகவும் சிறப்பாக இது கொண்டாடப்படுதுங்க. அது ஆவணி மாத pournami. ஆவணி மாத pournami அவிட்டம் நட்சத்திரத்தன்று வருங்க. இன்றுதான் சகோதர சகோதரிகளை இணைக்கும் ராக்கி எனப்படும் ரக்ஷாபந்தன் பண்டிகையும் கொண்டாடப்படுது. அடுத்து புரட்டாசி pournami. புரட்டாசி pournami சிவசக்தியாக அருளும் உமாமகேஸ்வரரை வணங்கும் முக்கிய நாளாக கருதப்படுது. புரட்டாசி pournami தினத்துல வீட்டில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதாலும் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று வில்வார்ச்சனை செய்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவதாலும் விசேஷ பலன்கள் கை கொடுங்க. அடுத்து ஐப்பசி pournami. லட்சுமி விரதமும் சிவனுக்கு அன்னாபிஷேகமும் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்று. கங்கை கொண்ட சோழபுரத்துல மிக சிறப்பாக அனுசரிக்கப்படுதுங்க. அடுத்து கார்த்திகை pournami. கார்த்திகை pournami என்று திருவிளக்கு தீப திருநாள் கொண்டாடப்படுது. மும்மூர்த்திகளும் சேர்ந்து திருவிளையாடல் நடத்திய நாள் தான் இந்த நாளுங்க. திருவண்ணாமலையில மலையே ஜோதி பிழம்பாக நின்று மக்களுக்கு அருளும் நாளுங்க. pournami தினத்துல பொதுவாக கிரிவலம் செய்வது சிறப்பானது. அதிலும் கார்த்திகை pournami என்று திருவண்ணாமலையில கிரிவலம் செய்வது சிறப்பாக கருதப்படுதுங்க. அடுத்து மார்கழி மாத pournami. மார்கழி மாத pournami திருவாதிரை நட்சத்திரத்தன்று வருங்க. இறைவன் நடராஜனாய் காட்சியளித்த திருநாள் தான் இந்த மார்கழி மாத pournami. சிதம்பரத்திலும் திரு உத்தர கோசமங்கையிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது மார்கழி மாத pournami. அடுத்து தை மாத pournami. தை மாதத்துல வரும் pournami பூச நட்சத்திரத்தன்று நிகழும். மதுரையிலும் பழனியிலும் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படுதுங்க. அடுத்து மாசி மாத pournami. மாசி மாதம் மகம் நட்சத்திர நாளன்று பௌர்ணமியானது வரும். இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. தெற்கே கும்பகோணத்திலும் வடக்கே அலகாபாத்திலும் மிக்க சிறப்புடன் கொண்டாடப்படுதுங்க.
அனைத்து ஆலயங்களிலும் அனுசரிக்கப்படும் மாசி மகத்தன்று புனித தலங்கள்ல நீராடி சிவனை தரிசிப்பது சர்வ பாபங்களையும் போக்கி வீடு பேற்றை அருளுங்க. அடுத்து பங்குனி மாத pournami. பங்குனி pournami உத்திரம் நட்சத்திரத்தன்று வரும். சிவபெருமானுக்கும் அன்னை உமையாளுக்கும் திருமணம் நிகழ்ந்த நாளாக கருதப்படுது. பழனியில சிறப்பாக இந்த pournami கொண்டாடப்படுதுங்க. இதுவரைக்கும் pournami மாத சிறப்புகள் பற்றியும் மேலும் இந்த நாட்களில் நாம் எப்படி வழிபட்டால் மஞ்சள் குங்குமத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழலாம் என்பது குறித்தும் இந்த பதிவில் முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.